அறியாமல் பாவம் செய்தாலும் அதற்கான பலனை அனுபவிக்க வேண்டும் அறிந்து செய்யவில்லை என்றாலும் அவனே குற்றவாளி ஆகிறான் குருஷேத்திர யுத்தம் முடிந்தது கௌரவர்கள் பூண்டோடு அழிந்தனர் பகவான் கிருஷ்ணரின் உதவியால் பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர் அவரது கருத்தொருமித்த சகோதரர்களின் ஒற்றுமையாலும் அஸ்தினாபுரத்தின் சக்கரவர்த்தியாக முடிசூட்டப்பட்டார் தர்மபுத்திரர் இதையடுத்து பகவான் கிருஷ்ணரின் தலைமையில் சகோதரர்கள் புடை சூழ தனது பெரிய தகப்பனாரான திருதிராஷ்டரிடம் ஆசை பெற வந்தார் தர்மர் துர்க்குணம் கொண்ட துரியோதனன் முதலான கௌரவர்களுக்கு தந்தையாக இருந்தாலும் திருதிராஷ்டர் இயல்பிலே தன் சகோதரனான மைந்தர்களிடமும் அன்பும் தன் மகன்களிடம் அவர் பல முறை பரிந்து பேசியும் பலனில்லை விளைவு யுத்தம் அதில் மகன்கள் அனைவரையும் பறி கொடுத்த துக்கத்தில் ஆழ்ந்திருந்தார் திருதிராஷ்டிரர் இந்த நிலையில் அவரை சந்திக்க வந்தன பாண்டவர்கள் தம்மை வணங்கி நிற்கும் கிருஷ்ணரையும் பாண்டவர்களையும் கண்ட திருதிராஷ்டர் துக்கம் தாழாமல் கதறி அழுதார் பகவான் கிருஷ்ணரும் தருமரும் நீதியினருகளை எடுத்து சொல்லி அவரை தேற்றினார் சற்று ஆறுதல் பெற்ற திருதிராஷ்டர் கிருஷ்ணா நீயே இந்த உலகில் நடக்கும் அனைத்து செயல்களுக்கும் நீயே அசைவதில்லை துரோணர் பீஷ்மர் முதலான பெரியோர்களது ஆலோசனைப்படி நல்லாட்சி செய்ததால் என் தேசத்து மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர் சிறந்த அரசன் என்ற பெயர் பெற்ற எனக்கு இவ்வளவு பெரிய துன்பம் எதனால் ஏற்பட்டது என்று துக்கத்துடன் கேட்டார் உடனே கிருஷ்ண பரமாத்மா தொடர்ந்தார் பாண்டுவின் மைந்தரான தருமபுத்திரர் அரச நீதி குறித்து எங்களுக்கு ஒரு சந்தேகம் அதை தாங்கள் தான் களைய வேண்டும் என்றார் கிருஷ்ணர் அப்படி என்ன சந்தேகம் பரந்தாமா திருதிராஷ்டர் கேட்டார் ஒரு கதை சொல்கிறேன் அதிலேயே எங்களது சந்தேகமும் அடங்கி இருக்கிறது என கிருஷ்ணர் கதையை வரித்தார் அந்த அரசன் மிக நல்லவன் நீதினரை புரளாமல் ஆட்சி புரிந்து வந்தான் வாழ்ந்தவன் ஆனால் அரண்மனையில் உணவு தயாரிக்கும் சமையல்காரனோ அசைவ பிரியன் அசைவன் தயாரிப்பதில் கை தேர்ந்தவன் அவன் ஒருவருக்கு அது சைவமா அசைவமா என்று கண்டறிய முடியாது இந்த ஆசாமிக்கு ஒரு விபரீதமான கொடூரமான ஆசை வந்துவிட்டது அதாவது அசைவ உணவை சைவம் போல் தயாரித்துக் கொடுத்து அரசனை சாப்பிட வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த ஆசை அரசன் தனது அரண்மனையில் சாதுவான மிருகங்களையும் பல அதிசய பறவைகளையும் வளர்த்து வந்தான் அவற்றில் ஓர் அன்னப்பறவையும் உண்டு அது தினமும் முட்டையிட்டு குஞ்சுகள் வந்தது இந்த அன்னப்பறவையின் குஞ்சு ஒன்றை பிடித்து வந்த சமையல்காரன் அசைவ உணவு என்று அறிய முடியாதபடி பக்குவமாக சமைத்து மன்னனுக்கு பரிமாறினான் அது அசைவ உணவு என்பதை அறியாத மன்னனும் அடடா பிரமாதம் என்றபடி ரசித்து ருசித்து இன்னும் கேட்டு சாப்பிட்டான் இதை கண்ட சமையல்காரன் மகிழ்ந்தான் அரசரையே வைக்கும் தன் திறமையண்ணி வியந்தான் இதே போல் தினமும் தயாரித்து மன்னனுக்கு பரிமாறினான் சமையலில் அவனது பாராட்டிய மன்னன் ஏராளமான பரிசு வழங்கி கௌரவித்தான் கதையை கூறி முடித்த கிருஷ்ணர் சக்கரவர்த்தியே எங்களது சந்தேகம் இதுதான் மன்னனையே மாற்றி குலால் உணவு சாப்பிட செய்த சமையல்காரன் குற்றவாளியா அல்லது அசைவம் என்று அறியாமல் குலால் உணவு சாப்பிட்ட மன்னன் குற்றவாளியா இருவரில் தண்டனைக்குரியவர் யார் என்று கேட்டார்

ஆனால் மன்னனின் நிலை அப்படியல்ல அவன் தன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை மிக நுட்பமாக கிரகிக்க வேண்டும் தன் பணியாளர்களது செயல்களை கூர்ந்து கவனிக்க வேண்டும் தவறினால் எதிரிகளது சூழ்ச்சியால் நாட்டையும் ஏன் தன் உயிரை கூட இழக்க நேரிடும் கிருஷ்ணா கதையில் நீ குறிப்பிட்ட மன்னன் தனது கடமையை சரியாக செய்யவில்லை ஆக அவன் கடமை தவறியது முதல் குற்றம் சமையல்காரன் ஒருவனிடம் ஏமாந்தது இரண்டாவது குற்றம் புலால் உண்டது மூன்றாவது குற்றம் இவற்றை அவன் அறிந்து செய்யவில்லை என்றாலும் அவனே குற்றவாளி மேலும் பறவையின் கொலையில் மன்னனுக்கு மறைமுக தொடர்பு உள்ளதால் அவனே அதிக குற்றங்களை செய்தவன் ஆகிறான் எனவே வழங்க வேண்டும் என்றார் தங்களிடம் கதையல்ல உண்மை சம்பவம் இந்த கதையின் நாயகன் தாங்களே முற்பிறவியில் செய்த தான தர்மத்தின் பலனால் இந்த பிறவியில் நல்ல மனைவி நல்ல மந்திரிகள் வளமான நாடு நிறைய சந்ததிகள் என்று சகலமும் வாய்க்க பெற்றீர்கள் இதேபோல் பாவத்தின் விளைவால் இப்போது புத்திர சோகத்தில் தவிக்கிறீர்கள் சமையல் காரன் செய்த உயிர்கொலை தாங்கள் அறியாமல் நடந்தது என்றாலும் அவன் சமைத்த புலால் உணவை சாப்பிட்டதால் கொலை செய்த பாவம் தங்களையும் ஒட்டிக்கொண்டது மன்னனே குற்றவாளி அவனுக்கு தண்டனை என்ற நியாயத்தை தாங்களே சொல்ல வேண்டும் என்று விரும்பினேன் பாவம் நெருப்பை போன்றது நாம் அறியாமல் தொட்டாலும் நெருப்பு நம்மை சுட்டுவிடும் அதேபோல் அறியாமல் பாவம் செய்தாலும் அதற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் நீங்களும் முற்புறவியல் செய்த பாவத்தின் பலனாகவே இப்போது புத்திரர்களை இழந்து தண்டனையை அனுபவிக்கிறீர்கள் என்று முடித்தார் பகவான் கிருஷ்ணர் திரிதிராஷ்டர் தருமர் மற்றும் உடனிருந்த அனைவரும் அதிர்ச்சியால் வாயடைத்து போயினார்